Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
கரூரை சேர்ந்த திரு பாக்கியலட்சுமி அம்மா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார். மேடை இப்பொழுது அவர் வசம்.
வணக்கம். அவையோருக்கு என் அன்பார்ந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானின் பாதம் தொட்டு, என் மாதா பிதாவின் பாதம் தொட்டு, குருவின் பாதம் தொட்டு, என் குலதெய்வமாகிய ஸ்ரீ பெரியகாண்டி அம்மன் பாதம் தொட்டு நான் இந்த சிற்றுரையை துவக்குகிறேன். அதாவது காலபுருஷ தத்துவப்படி ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் திரிகோணாதிபதிகள்னு நம்ம சொல்கிறோம். அவங்க நம்மளுடைய ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று மூல திரிகோணத்தில் இருக்கும் பொழுது நம்ம நல்ல பலனை நம்ம கிடைக்கும்னு நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் நம்ம குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து பாக்கியாதிபதின்னு நம்ம சொல்கிறோம். காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி. அப்போ பாக்கியாதிபதினா என்ன, அந்த அளவுக்கு பாக்கியாதிபதினு சொல்கிற அளவுக்கு அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒன்பதாம் இடம் தான் சாஸ்திரம், சம்பிரதாயம், கோவில்கள், தகப்பனார் ஸ்தானம், நல்ல மனிதன், ஒழுக்கமான மனிதன் அனைத்துமே இந்த புண்ணிய க மான ஒரு காரகத்துவம் அனைத்தும் அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்குன்னு நம்ம சொல்லி சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் வந்து பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்தையுமே வளர வைப்பார்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ ரெண்டாம் இடத்தை பார்த்தாருனாக்கா குடும்பம் நல்ல படியாக இருக்குன்னு சொல்லலாம், வருமானம் நல்லபடியாக வரும்னு சொல்லலாம். நம்மளுடைய பேச்சு, இப்போ நம்ம பேசுகிறோம், மேடை பேச்சு பேசுகிறோம், நம்ம பேச்சுக்கு நாலு பேர் மரியாதை கொடுக்கணுன்னாக்கா அந்த குரு பகவானின் பா பார்வை வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும்னு நம்ம சொல்ல முடியும். அப்புறம் ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும்போது அந்த இடங்கள் எல்லாம் வளர்ச்சி பெறும்னு நம்ம சொல்லி சொல்ல முடியும். அப்பேற்பட்ட குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்தால் காரக பாவக நாஸ்தின்னு நம்ம சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டாக்கா, அவர் வந்து ஒன்பதுக்கு அதிபதியாக மட்டும் அவர் வரல, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் அவர் வரார், அதாவது விரியாதிபதியாகவும் அவர் வரார். அதனால் அவர் வந்து ஒரு பாவகத்தில் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும் பொழுது, தனிச்சு இருக்கும் பொழுது அந்த காரக பாவக நாஸ்தியை கொடுக்குறாரு. குரு தனிச்சு ஒரு பாவகத்தில் இருந்தார்னா அந்த பாவகத்தை நசுக்கிடுவார்னு நம்ம சொல்லலாம். அது எப்படின்னாக்கா குழந்தை பிறக்கிறதுல லேட் ஆகும்னு சொல்லலாம். இல்லைன்னா பூர்வீக சொத்து வந்து இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை விற்றுருவாங்க, இவங்க கண்ணு முன்னாடியே விற்று அது அழிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம கண் முன்னாடியே பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு வரும்னு சொல்லி சொல்லலாம். அப்பேற்பட்ட பலனை வந்து நம்ம அந்த இடத்துல பார்க்குறோம். அப்படி சொல்லும் பொழுது இப்போ ஏழாம் பாவகத்தில் குரு இருக்கார் அப்படின்னா அது என்ன பலனை சொல்லலாம்? இப்போ ஏழாம் பாவத்தில் குரு இருக்காருனாக்கா லக்கணாதிபதிக்கு ஏழில் குரு இருக்கிறாருனாக்கா அவருக்கு ஏழாம் இடம் வந்து கலஸ்திரஸ்தானம். கலஸ்திரஸ்தானத்தில் வந்துனாக்கா அவங்களோட மனைவியோட லக்கணத்திலேயே அந்த குரு இருக்காருன்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போது ஒரு ஒரு பெண்மணியோட லக்கணத்தில் குரு இருக்கார் அப்படின்னாக்கா அவங்க வந்து தன்னை முழுமையாக ஆன்மீகத்தில் நம்மளை ஈடுபடுத்திக்குவாங்கன்னு நம்ம சொல்லி சொல்லலாம். அப்படி ஆன்மீகம், சாஸ்திரம், சம்பிரதாயம் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அவங்க கடைபிடிக்கும் பொழுது இயற்கையாகவே வந்து அவங்க வந்து வாரத்தில் ஏழு நாள் இருக்குனாக்கா ஏழு நாள் ஏழு விரதங்கள் பிடிச்சிக்கிட்டு அவங்க ஆன்மீகத்திலே இருக்கும்போது இவருக்கு இயற்கையாகவே அந்த எப்படி சொல்கிறது, கல்யாணம் ஆகியும் சன்னியாசி அப்படின்ற அந்த பட்டம் கிடைக்கிற அளவுக்கு தான் அவருக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கும். அப்புறம் இப்போ குரு வந்து மூணாம் இடத்துல இருக்காருனாக்கா மூணுங்கிறது சகோதர சகோதர ஸ்தானம், ஆடை ஆபரணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இப்போ ஆபரணங்களில் குருதான் தங்கத்துக்கு உரியவர்னு நம்ம சொல்கிறோம். அப்போது அந்த மூணாம் இடத்துல அந்த குரு இருக்கும்போது அந்த இடத்த கொஞ்சம் நசுக்கிடுவார். எப்படி நசுக்குவாருன்னு சொன்னாக்கா, சகோதரனால நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு நம்ம சொல்லி சொல்லலாம், சகோதரன் இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். அப்படி இல்லைனாக்கா அவங்களால நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லலாம். அடுத்து ஆடை ஆபரணங்கள், தங்கம் வந்து இவங்கனால போட்டு அணுவி அழகுபடுத்தி பார்க்க முடியாது. அப்படியே ஒரு பெரிய கோடீஸ்வரனாகவோ இருந்து பணக்காரராகவோ இருந்து அவங்களுக்கு நிறைய பவுன் இருந்தாலுமே அதை வந்து அவங்க போட்டு அணிவிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இயற்கையாக பிடிக்காம போயிடும். இல்லைனாக்கா அதை போய் ஒரு லாக்கரில் வச்சு வச்சிருவாங்க, இல்லைன்னா அடமானம் வச்சிருவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு அந்த தங்கம் வந்து செட் ஆகாமலே போயிடும். அடுத்து அதே குரு பகவான் வந்து பத்தில் இருந்தால் என்ன பண்ணுவார்? இது இயற்கையாகவே எல்லாத்துக்குமே நம்ம ஜோதிடர்களுக்கு தெரிஞ்சது தான். பத்தில் வந்து குரு பகவான் இருந்தாக்கா பதவியை பறிச்சிருவாருன்னு நம்ம சொல்லி பழமொழியே இருக்குது. பத்தில் பார்ப்பான் பதவியை பறிப்பான்னு சொல்லி பழமொழியே இருக்குது. அப்போது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல தான் நம்ம குரு வந்து நீசமடைகிறாரு. அதனால அந்த இடத்த அவர் நசுக்கிடுவாருன்னு நம்ம சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரண காரியங்கள் இருக்குது. நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம எடுத்துக்கும் போது அதை என்றைக்குமே நம்ம மற மறக்க மாட்டோம். ஒரு அஞ்சுல குரு இருந்தாருனாக்கா இப்போ காரக பாவக நஸ்தின்னு சும்மா சொல்றதுனால மட்டும் அதை எப்போவுமே நம்ம நினைப்பு வச்சுக்க மாட்டோம். அவர் பன்னிரெண்டுக்கு அதிபதி, அவர் வந்து இங்கே இருக்கும்போது அந்த இடத்த வந்து விரயம் பண்ணிடுவார் அப்படின்னு சொன்னாதான் அதை நம்ம நம் முழுசாக அதை புரிஞ்சுக்குவோம். அதே மாதிரி இப்போ ஒருத்தர் லக்கணம் இப்போ ஜாதகம் பார்க்க வராங்க. வரும்போது நிறைய பேர் நம்ம ஜோசியக்காரங்க வந்து ஜோதிடர்கள் வந்து இதை நம்ம அனுபவிச்சு தான் வந்திருப்போம். எப்படின்னாக்கா, அம்மா இப்போ எங்கள் வீட்டுக்கு எங்கள் அம்மா வந்து கோயிலுக்கு போனாக்கா சாமி வந்துடுது, இப்போ ஒரு சாமி பாட்டு கேட்டால் கூட சாமி வந்துடுது, அது எதனால? இப்போ நம்ம வந்து அந்த சாமி வர்றது என் குடும்பத்துக்கு நல்லதா இல்லை நல்லது இல்லையா? இந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு நிறைய இடைஞ்சல்கள் வருது, அது எதனால? அந்த வீட்டில் நாங்கள் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? ஏதாவது ஒரு கெட்ட சக்தி எங்களுக்கு இருக்கா? இல்லை யாராவது எங்களுக்கு பில்லி சூனியம் வச்சுட்டாங்களான்னு நம்மக்கிட்ட கேட்கறது உண்டு. நம்ம ஒரு நா ஒரு நாளைக்கு பத்து ஜாதகம் பார்க்குறோம்னாக்கா ஒரு நாலு ஜாதகமாவது இந்த மாதிரி கேள்வி வந்துடும். இந்த வீட்டில் நான் குடி இருக்கலாமா இல்லை இருக்கக்கூடாதா அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக நமக்கு வரும். அப்போது அந்த தெய்வீக சக்திக்கும் ஒரு அமானுஷ்ய சக்திக்கும் ஒருத்தர் வந்து ஆட்கொள்கிறாங்க அப்படின்னாக்கா அது எது அவங்கள ஆட்கொள்ளுது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியுமானாக்கா கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. அது என்ன விதிமுறைன்னு இப்போ பார்ப்போம். இப்போ வந்து லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி, அதாவது லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி, இவங்களோட suriyan, செவ்வாய், சனி, kethu இந்த மூணு பேரும் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து சாமி வரும்னு நம்ம சொல்லி சொல்லலாம். என்ன சாமி வரும்னாக்கா அவங்க சாமி சொல்கிறது, பாடம் போடுறது, அப்புறம் வந்து திருநீர் பிடிச்சி கொடுக்கறது, மாந்து அதாவது ஒரு மந்திரிச்சு ஒரு தாயத்து கட்டுறது. இது இன்னுமே இந்த நம்ம கிராமங்களில் பார்த்தாக்கா ஏதாவது ஒரு குழந்தை அழுகுது, ரொம்ப விடிய விடிய தூங்கலை அப்படின்னாக்கா நம்ம பாட்டிமார்கள்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு திருநீர் பிடிச்சி போட்டாங்கனாக்கா அது சரியாக போயிடும். இன்ன வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து ஜோதிடம் பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு கோவில் கட்டுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, கோவில் கல்வெட்டுக்கள்ல இவங்களுடைய பெயர் பதிக்கப்படுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுடைய லக்னம் நின்ற நட்சத்திராதிபதியும் லக்னாதிபதியும் suriyan, kethu, சனி இவங்களுடைய மூன்று பேர்த்தோடைய தொடர்பு இருக்கும். மூணு பேரும் ஒன்று சேர்ந்திருக்கலாம், பார்வை பெற்றிருக்கலாம், நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக தொடர்புகள், ஆன்மீக ஆற்றல்கள் இவர்களுக்கு இருக்கும்னு நம்ம சொல்லி சொல்லலாம். அதே போல நாலாம் இடத்துல நாலாம் பாவகாதிபதியும் அல்லது நாலாம் இடத்துல இந்த சனி, kethu, suriyan இவர்களுடைய தொடர்பு இருக்கும் பொழுது ஜாதகருடைய அம்மாவுக்கு இந்த ஆன்மீக தொடர்புகள் இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அவங்க ஒரு திருநீர் பிடிச்சி போடுறது, ஒரு மந்திரி மந்திரிக்கிறது, தாயத்து போடுறது, ஜோதிட ரீதியாக ஜோதிடம் தொழிலாக செய்ய இவங்க வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் தொழிலாகவும் செய்வாங்க, அல்லது தொழில் அந்த தொழில் செய்கிறவங்களோட நெருங்கிய உறவு உறவோட இவங்க இருப்பாங்கன்னு நம்ம சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி அந்த வீட்டில் அப்புறம் நாலாம் இடத்துல அந்த suriyan, சனி, kethu இவங்களோட மூணு பேர்த்தோட தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் இருக்குன்னு நம்ம எடுத்து சொல்லலாம். அதாவது நம்ம உங்களுக்கு வந்து உங்கள் உங்கள் வீட்டில் வந்து தெய்வம் இருக்குது, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம ஒரு சில ஜோதிடர்கள் சொல்கிறத நம்ம கேட்போம். அந்த மாதிரி அமைப்பு வந்து இவங்களுக்கு வரும்னு நம்ம சொல்லலாம். அடுத்து ஏழாம் பாவகாதிபதி அல்லது ஒன்பதாம் பாவகாதிபதி இவங்களோட இந்த சனி, kethu, suriyan suriyan இவங்க மூணு பேர்த்தோட தொடர்பு ஏற்ப ஏற்படும் போது கலத்திரம் நம்மளோட கணவனாக இருந்தால் மனைவியோ இல்லை மனைவியாக இருந்தால் கணவனோ இந்த ஆன்மீக ஆற்றல்கள் அவங்களுக்கு இருக்கும். ஜோதிடம் படிப்பாங்க, கோவில் கட்டுவாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, மந்திரிப்பாங்க, தாயத்து கட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியோடு சேரும்போது தகப்பனார், இது எல்லாமே தகப்பனாரும் செய்வாங்க, அல்லது அந்த தொழிலாக செய்வாங்க, இல்லை தொழில் செய்கிறவங்களோட நெருங்கிய தொடர்பு இருக்கும்னு நம்ம சொல்லி சொல்லலாம். இப்போ இதுக்கு என்ன காம்பினேஷன், இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா, காலபுருஷனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணு ராசிகள்லையும் முதல் நட்சத்திரமாக வர்றது வந்து நம்மளுடைய kethu பகவானுடைய நட்சத்திரம் தான். அவ இப்போ நீங்கள் இயற்கையாகவே ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துலேயோ மக நட்சத்திரத்துலேயோ இல்லை மூல நட்சத்திரத்துலேயோ ஒருத்தர் ஜாதகம் கொண்டு வர்றாங்கனாக்கா நீங்கள் வேற எதையுமே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. இவங்க வழி வழியாக கோவில் சம்மந்தப்பட்டவங்களாக தான் இருப்பாங்கன்னு நீங்கள் அடித்து சொல்லலாம். இவங்க வந்து அம்மாவோ இல்லை அவங்க தாத்தாவோ இல்லை பாட்டனோ பா இவங்க எல்லாருமே வந்து கோவில் கட்டுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, கோவிலில் வந்து வந்து சாமி சொல்கிறது, இந்த தொடர்புல அவங்க கண்டிப்பாக இருந்திருப்பாங்கன்னு சொல்லுங்கள். இது கரெக்டாக வரும். அப்புறம் அதே மாதிரி அந்த கடக ராசியில் நம்ம நாலு வேதங்கள் இருக்குது. ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதம், நாலு வேதங்கள் இருக்குது. அதில் முதல் மூன்று வேதத்தை வந்து நம்மளுடைய kethu பகவான் வந்து கடக ராசியில் வச்சு பாதுகாத்துட்டு வராரு. அதனால் அந்த ஆன்மீக ஆற்றல் வந்து அந்த kethu பகவானுக்கும் ஜா அப்புறம் வந்து காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த தொடர்பு சூரிய பகவானுக்கும் காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் அதிபதி தொழில்காரகனாக நமது சனி பகவான் வரார். அதனால சனி பகவான் இவங்க மூன்று பேரோட இணைவு வந்து ஆன்மீக ஆற்றலை கொடுக்கும், ஆன்மீக தொடர்பை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லலாம். சரி, இப்போ வந்து நம்ம ஆன்மீகத்தை பற்றி பேசிட்டோம். அடுத்து இதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா, மாந்திரீகம் சம்மந்தப்பட்டது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி சொல்கிறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இதே மாதிரி தான் லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி இவங்களோட செவ்வாய், சனி ப்ளஸ் ராகு இவங்க மூணு பேர்த்தோட தொடர்பு இருந்துச்சுனாக்கா அவங்க மாந்திரிகம் பண்ணுறது, பில்லி சூனியம் பண்ணுறது, பேய் ஓட்டுறது, இந்த மாதிரி கெட்ட ஆற்றல்கள் இதில் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஒன்று அவங்களுக்கு அந்த பேய் பிடிச்சி இவங்களுக்கு பேய் ஓட்டியிருப்பாங்க, இல்லை இவங்க அந்த தொழிலை இவங்க எடுத்து செய்வாங்க. அதுவும் இல்லைனாக்கா அந்த தொழில் செய்கிறவங்களோட இவங்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அதே போல் நாலாம் இடத்ததிபதியோடையோ இல்லை நாலாம் இடத்துலையோ இந்த சனி, ராகு ப்ளஸ் செவ்வாய் இவங்க மூன்று பேர்த்தோட தொடர்பு இருக்கும் பொழுது அந்த அம்மா அம்மா வந்து பில்லி சூனியம் செய்கிறவங்களாகவும் பேய் ஓட்டி இருப்பவங்களாகவும் இல்லை ம மாந்திரிகம் இந்த கோளாறுகள் இருக்கிறவங்களாகவும் அவங்களும் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஒன்று அவங்க தொழிலாக அவங்களும் தொழிலாக எடுத்து செய்யலாம், இல்லைன்னா அந்த தொழில் செய்கிறவங்களோட தொடர்பு இருக்கலாம். அதே மாதிரி நாலாம் பாவகத்தில் இந்த தொடர்பு அந்த கிரகங்கள் வந்து அங்கே இருக்குது அப்படின்னாக்கா அந்த வீட்டில் நம்ம குடியிருக்கிற வீட்டில் கெட்ட சக்தி இருக்குது, அந்த வீட்டில் ஏற்கனவே பேய் ஓட்டியிருக்காங்க, பில்லி சூனியம் வச்சுருக்காங்க. ஒரு சிலர் வந்து இந்த வீடு சரியில்லைங்க, நம்ம நிறைய பேர் தூக்கு போட்டு செத்து போயிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் கெட்ட விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா. அந்த நாலாம் பாவத்தில் இருக்கும் பொழுது இந்த மூணு பேர்த்தோட ச தொடர்பு இருக்கும்போது அந்த நாலாம் பாவகம் நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக கொடுக்கும்னு நம்ம சொல்லலாம். அதே போல் ஏழாம் இடத்த அதிபதியோட இந்த சனி, ராகு, செவ்வாய் இவங்க மூணு பேர்த்தோட தொடர்பு இருக்கும்போது கலத்திரம், கலத்திர ஸ்தானாதிபதி வந்து இந்த தொடர்புல அவங்க இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். அவங்க பேய் ஓட்டுறதை தொழிலாக செய்யலாம். ஒருவேளை அவங்களுக்கு அந்த பேய் ஓட்டி இருக்கலாம், பில்லி சூனியம் வச்சிருக்கலாம். இது எல்லாமே வந்து ஏழாம் இடத்துக்கு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியோட இந்த தொடர்பு இருக்கும் பொழுது தகப்பனார் தகப்பனார் வந்து இதே தொழிலாக செய்யலாம். ஒருவேளை அவங்களுக்கு அந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். இல்லைன்னா அவர் அந்த தொழில் செய்கிறவங்களோட தொடர்பில் இவங்க இருப்பாங்க இப்படின்னு நம்ம சொல்லி சொல்லலாம். இப்போ இந்த மாந்திரீக சம்பந்தமான கெட்ட சக்திகளை வந்து இப்போ இதில் வந்து நம்ம எப்படி அந்த கனெக்டிவிட்டி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, இப்போ வந்து ரிக் யஜூர் ரா சாம அதர்வன வேதம்னு சொன்னோம் இல்லைங்களா? இதில் முதல் மூன்று வேதங்களை வந்து கடகராசியில் கேது பகவான் பாதுகாத்துட்டு வர மாதிரி இப்போ வந்து இந்த ராகு பகவானுக்கு வந்து இந்த கடைசி அந்த அதர்வன வேதத்தை வந்து மகர ராசியில கொடுத்து அவர் அதை பாதுகாத்துட்டு வர்றார். அதனால அந்த அதர்வன வேதத்தின் மூலியம் அந்த ராகுனாலவே அதர்வன வேதம் தான் அந்த ஒரு காம்பினேஷன். அடுத்து வந்து காலபுருஷனுக்கு எட்டாம் அதிபதியா நம்ம செவ்வாய் பகவான் வரார். அதனால அந்த செவ்வாயையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதியா நம்ம சனி பகவான் வராரு. அதே இடத்துல தான் ராகு வந்து பாதுகாத்துட்டு வரனால அதையும் நம்ம சனி பகவானையும் எடுத்துக்கலாம். இவங்க மூணு பேர்த்தோட தொடர்பு வந்து இந்த மாந்திரிக சம்பந்தமான தொடர்புகளை ஏற்படுத்தும்னு நம்ம சொல்லி சொல்லலாம். இப்போ வந்து இங்க நல்லது கெட்டது இது ரெண்டுக்குமே சொல்லிட்டோம். இப்போ இந்த ராகு கேதுக்களோட இப்போ ஒரு லக்னாதிபதி இணைஞ்சு இருக்கார் அப்படின்னா, அதாவது ஒரு ராகு கேது முன்னும் பின்னும் ஆறு பாகைக்குள் அந்த ராகு இருந்தார் அப்படின்னாக்கா அவருடைய இந்த லக்னாதிபதியோடைய புகழ் மங்கி போகும்னு நம்ம சொல்ல முடியும். அவர் எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளவு அறிவாற்றல் படைத்தவராக இருந்தாலும், எவ்வளவு படித்தவராக இருந்தாலும் அவருடைய புகழ் வந்து வெளியே வரவே வராது அப்படின்னு சொல்லணும். அதே போல் நாலாம் அதிபதியோட இந்த ராகுவோ கேதுவோ ஆறு பாகைக்குள் முன்னும் பின்னும் இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா ஜாதகருடைய அம்மா எவ்வளவு திறமையானவங்களா இருக்கலாம், படிப்பாளியா இருக்கலாம், ரொம்ப அழகு பொ பொருந்தியவங்களா இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய புகழ் வந்து வெளியே வரவே வராது. அவங்க வந்து ஒரு ஒரு சும்மா இதாக தான் இருந்து ஆகணும்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல தான் ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதியோட ராகு கேதுக்கள் முன்னும் பின்னும் ஆறு பாகைக்குள் இருந்தால் களத்திரஸ்தானம் இதாக தான் இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய புகழ் வெளியே வராது, அவங்க இது திறமசாலியாக இருக்க மாட்டாங்க. இவங்களை விட அவங்க வந்து கொஞ்சம் ஒரு த ஒரு தரம் வந்து தாழ்ந்தவங்களாக தான் இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதிக்கும் ஆறு பாகை முன்னும் பின்னும் ராகு கேதுகள் இருக்கும் பொழுது தகப்பனார் இல்லாமலும் போக வாய்ப்பு உள்ளது உள்ளது அல்லது தகப்பனார் புகழ் வெளியே வராதுன்னு சொல்லலாம். நம்ம குலதெய்வம் அந்த அந்த தெய்வத்தின் அருள் கூட நமக்கு கிடைக்காம போகுதுன்னு நம்ம சொல்லி சொல்ல முடியும். இப்படி இது மட்டும் இல்லை, நம்ம பாதகாதிபதி மாரகாதிபதிகள்னு இருக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க நம்ம லக்னாதிபதியோட முன்னும் பின்னும் ஆறு பாகைக்குள் இருக்கும் பொழுது லக்னாதிபதி பாதகாதிபதியின் பிடியில சிக்கிக்கிட்டாரு, மாரகாதிபதி பிடியில சிக்கிக்கிட்டாரு, அப்ப இவங்களுடைய புகழ் வெளியே வராது. இவங்க வந்து ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு அடிமைத்தனத்தோட தான் இருந்து ஆகணுன்றத நம்ம புரிஞ்சு நம்ம சொல்லிக்கணும்.
இது மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளையும் நிறுவனரும் தலைவருமான ரவி ஜெயக்குமார் அண்ணனுக்கு என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் எஸ் பாக்கியலட்சுமி, நான் karur லேருந்து வரேன். என்னுடைய நம்பர் வந்து six three seven four two eight three five double zero. Ravi Chandran ஐயாவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேரை ரெண்டாக பிரிச்சுட்டாங்க, ரவி சந்திரன். சார், இந்த ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது நம் நாங்களாம் கேட்போம், டேய் நல்லா படிச்சுட்டு வண்டியாடா அப்படின்னு. இல்லைடா ஒன்றுமே படிக்கலை அப்படின்னு. நீ? நான் நல்லா படித்தேன். நல்லா படித்தேன்னு சொல்கிறவன் சரியாக எழுத மாட்டான். படிக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நல்லா எழுதியிருக்காங்க. இது உண்மை. ப்ரிப்பேரே பண்ணலன்ட்டு எவ்வளோ விஷயம் பேசியிருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ ப்ரிப்பேர் பண்ணால் என்னை எப்படி பேசுவாங்க? அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு பாராட்டுக்கள் நம்மளுடைய அகத்தியர் ஜோதிட வித்தியாலய அறக்கட்டளையின் சார்பாக திரு பாக்கியலட்சுமி அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்ய இளம்பிள்ளை சௌரிராஜன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.